2% செய்கூலி சேதாரத்தில் தங்க நகை வாங்கிக்கலாம். 150 ஆண்டுகள் பாரம்பரியம் மிகுந்த கடையில் வாங்கலாம். தங்கம் தன்யா அவர்களினுடைய ஃபோன் நம்பர் நான் உங்களுக்கு தர்றேன். ஃபோன் பண்ணுங்க, பேசுங்க. 2% செய்கூலி சேதாரம், 3% GSTயில் வாங்கிக்கலாம். எந்த நகையும் வாங்கலாம். உடனே பதிவு பண்ணுங்க, இம்மிடியட்டாக பேசுங்க. அக்டோபர் மாதம் நகை வாங்கிக்கலாம். இன்றைக்கி பதிவு பண்ணிங்கன்னா இன்னைய ரேட்டு, நாளைக்கு பதிவு பண்ணால் நாளைய ரேட்டு. 3 மாதத்தில் ஒரு பவுன் 1 லட்சம் போகும். அதிகபட்சம் 2026 4வது மாதம் ஏப்ரலுக்குள்ளே ஒரு பவுன் 1 லட்சம் போகும். 2023, 24, 25 நான் 4000 ரூபா நகை விலை இருக்கும்போதிலிருந்து தங்கம் டபுள் ஆக போகுது. 3 வருஷம்தான் டபுள் ஆகும் தங்கம். நான் முன்னெல்லாம் வந்து ஆண்டுக்கு 10%, 7%, 8% இப்படி தான் வந்து விலை அதிகமாகிட்டு இருந்துச்சு தங்கம். கொரோனாவுக்கு பிறகு தங்கத்தினுடைய விலை அப்படிங்கிறது யாருமே கட்டுக்குள்ளே கொண்டு வந்து வைக்க முடியல. தங்கம் விலை எப்போ குறையும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அமெரிக்கான்னு ஒரு நாடு இருக்க வரைக்கும் தங்கத்துக்கான விலை இப்போதைக்கு குறையாது. அங்கே எக்கனாமிக்கலாக ஏதாவது பிரச்சனை வந்தால் தான் இங்கே வந்து தங்கம் விலை குறையும். நீங்கள் என்ன வேணும் போர் காரணம் சொல்லுங்கள், எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸு காரணம் சொல்லுங்கள், இங்கே வந்து இந்திய ரூபாயினுடைய விலை வீழ்ச்சி சொல்லுங்கள், என்ன வேணும் சொல்லிக்கலாம். அரசியல், அரசாங்கம், நாடுகள், தங்கத்தின் மீது ஆசை இது இருக்க வரைக்கும், அமெரிக்காவும் தங்கத்தின் மீது மக்களுக்கான ஆசையும் இருக்கும் வரை தங்கம் விலை ஒருபோதும் குறையாது. மக்களுக்கு என்னைக்காவது ஆசை போகுமா? அப்போ எப்படி விலை குறையும்? அமெரிக்கா இல்லாமல் எப்பயாவது போகுமா? அமெரிக்கா இல்லைன்னா வேற ஒரு ராஜா வரத்தானே போகிறாரு. அமெரிக்காவுக்கு பதிலாக வேற ஒரு அசுர வளர்ச்சியான நாடு அந்த இடத்துக்கு வரத்தானே போகுது. அமெரிக்கா இல்லைன்னா வந்து வேற நாடு வராது அந்த இடத்துக்கு. அப்போது அமெரிக்காவுக்கு பதிலாக வேற ஒரு நாடு வரதான் போகுது. அப்புறம் உச்ச அரசியல் ராட்சசன் அப்படின்னு ஒருத்தர் வரதான் போகிறாங்க. அப்புறம் எப்படி தங்கம் விலை குறையும்? குறையவே குறையாது. நீங்கள் நாளுக்கு நாள் விதவிதமாக வரியினால் விலை கூடிச்சு சொல்லிக்கோங்க, விசேஷத்தினால விலை கூடிச்சு சொல்லிக்கோங்க, நீங்கள் வந்து மற்ற தொழில்களுக்கும் அதுக்கும் சொல்லிக்கோங்க, பல நாடுகள் தங்கம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க அதனால விலை கூடுது சொல்லிக்கோங்க. தங்கம் விலை இன்னைக்கு நேற்று இல்லைங்க, என்னைக்கு தங்கம் இன்னும் ஒன்று மனிதன் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னா அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் தங்கம் கூடிக்கிட்டே தான் அதிகமாகிட்டே தாங்க இருக்குது. நீங்கள் இன்னைக்கு புதுசு புதுசாக ஆள் ஆளுக்கு பொருளாதார வல்லுநர்கள் ஆள் ஆளுக்கு ஒரு காரணம் சொல்கிறீங்க. என்னமோ நீங்கள் காரணம் சொல்லிட்டு போங்க, தங்கம் விலை அதிகமாகிட்டே இருக்கும். புதுசு புதுசாக காரணம் சொல்லிட்டே இருப்பீங்க.
நான் உங்களுக்கு 3 விதமான விஷயம் சொல்கிறேன். நம்ம குபேர யோக பயிற்சியில் எல்லாருக்கும் நான் சொல்கிறது, ஒரு நபர் 1 கிலோ தங்கம் வாங்கி வச்சுக்கோங்க. 1 கிலோ வாங்குங்க, அல்லது 1 கிலோவில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சாவரின் பாண்டு இருக்கும்போது நான் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருந்தேன். சாவரின் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்களாம் இன்றைக்கி டபுளு ட்ரிபிள் ஆரம்ப காலங்களில் பதிவு பண்ணவங்க, ஆரம்ப காலத்தில் உள்ளவங்களாம் இப்போ மெச்சூரிட்டியாக எடுக்கிற டைம் இது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாவரின் பாண்டு வந்து பாருங்கள், இப்போல்லாம் மெச்சூரிட்டி ஆகி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. டபுள் இல்லை ட்ரிபிளுக்கே போயிடுச்சு. இப்போ 2022 23 இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு இப்போ டபுள் ஆயிடுச்சு. சாவரின் பாண்டில் கோல்டு ரேட்டு அவ்வளவு அதிகமாகிடுச்சு. 5000 ரூபா இருந்தது இன்றைக்கி 10,000 ரூபா தங்கம். 1 கிராம் 10,000 ரூபா, சிங்கிள் கிராம். நான் உங்களுக்கு ஒரு 3 விதமான ஸ்கீம் சொல்கிறேன். தங்கம் தன்யா அவர்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். இது வந்து தென்றல் ஃபவுண்டேஷனை சார்ந்து இருக்கக்கூடிய தென்றல் ஃபவுண்டேஷனில் பயிற்சிகள், குறிப்பாக குபேர யோக பயிற்சிகளில் இலவசமாகவோ ஆன்லைனில் பணம் கட்டியோ அல்லது நேரடி பயிற்சிகளில் கட்டணம் செலுத்தியோ கலந்து கொண்ட அனைவருக்குமே இந்த சலுகை என்பது பொருந்தும். 2%னா நகை 2% செய்கூலி சேதாரத்தில் யாருமே கொடுக்க முடியாது. அப்புறம் எப்படி தர்றாங்க அப்படின்னா, இப்போ எல்லாமே இப்போ ஆன்டிக் பீஸ்லாம் நீங்கள் வாங்குனீங்கன்னா 25% வரும். 25% இருக்கக்கூடிய நகையும் 2% தான். இப்போ முறுக்கு செயின்லாம் வாங்குனீங்கன்னா 8% 6%லாம் வரும், அதுவும் 2% தான். அது எப்படி கொடுக்க முடியுது அப்படின்னா, இப்போ சில பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க கோல்டில். இப்போ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த நகையை விற்றுருவாங்க. நகையை விற்றுட்டு காசாக வேணும்னு சில பேர் கேட்பாங்க. அப்போ காசாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு அவங்களுக்கு உள்ள அந்த பெனிஃபிட்டான இருக்குது பாருங்கள். இப்போ ஒருத்தர் 100 பவுனு நகையில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, அவருக்கு பணம் தேவைப்படுதுன்னு வைங்க. 100 பவுனு நகையாக வேண்டாம், எனக்கு பணமாக கொடுங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு அப்படின்னா, அவங்களோட அந்த 100 பவுனு நகையை இப்போ 100 பவுன் இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணாக்க 11 மாதம் கழித்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் 3% GSTயில் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் ஓல்டு கோல்டு பண்ணுறீங்கன்னா நான் 3 ஸ்கீம் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, ஒன்று 2% ஆஃபரில் வாங்கிக்கலாம். இன்னொன்று, நீங்கள் வந்து இப்போது உங்கள்கிட்ட பணம் இப்போ ஒரு 10 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா, இன்னைய ரேட்டுக்கு தங்கத்தை 10 லட்சத்துக்கு நீங்கள் கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அது ஓல்டு கோல்டு நீங்கள் கொடுத்த மாதிரி கணக்கில் வச்சுக்குவாங்க. அல்லது வீட்டில் வந்து பழைய தங்கங்கள் அதாவது உடஞ்சி போனது, டேமேஜ் பீசஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து நேரடியாக கடைக்கே போய் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க அதெல்லாம் வந்து எடை போட்டு 916னா அப்படியே எடுத்துக்குவாங்க. அதெல்லாம் எடை போட்டு வச்சுட்டு ஓஜி, ஓல்டு கோல்டு அப்படின்னு பேர், ஓஜியாக அதை வர வச்சுக்குவாங்க. 11 மாதம் கழித்து செய்கூலி சேதாரம் இல்லை, நீங்கள் கொடுத்த நகைக்கு 8% எக்ஸ்ட்ராவும் வாங்கிக்கலாம். இப்போ 100 பவுனுக்கு காசு கொடுத்தீங்கன்னா 108 பவுனாக வாங்கிக்கலாம்.
8% எக்ஸ்ட்ரா, 8% எக்ஸ்ட்ராவும் தங்கம் கிடைக்கும் 11 மாதம் கழிச்சு. செய்கூலி சேதாரமும் கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு நகை வாங்கினாலுமே 3% GST கொடுக்கணும். அது மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும், அவ்வளோதான். மூணாவது ஸ்கீம் என்ன அப்படின்னா, அந்த நகை சீட்டு பாருங்கள், மாதம் மாதம் பணம் கட்டுறது. அதில் ஃப்ளெக்சிபிலிட்டி ஸ்கீம் அவங்க ஒன்று வச்சுருக்காங்க. அதை நீங்கள் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. காசு ரொம்ப பல்காக இல்லாதவங்க, மாதம் 10,000, 5,000, 3,000, மாதம் ஒரு 50,000 மட்டும்தான் என்னால் சேர்க்க முடியும், மாத சம்பளத்தில் இருக்கேன், அப்பப்போ காசு கொடுத்து நான் மாதம் மாதம் சீட்டு கட்டிகிட்டே வர்றேன் அப்படின்னு யாரும் ஸ்கீமில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் சீட்டு கட்ட முடியும், செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகை வாங்கிக்க முடியும். இப்போ மாதம் மாதம் ஒருத்தர் சீட்டு கட்டுறாரு, அவர் செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகை வாங்கணும்னு அந்த நகை வாங்குகிற டைமில் அவருக்கு நகை வேண்டாம், பணம் தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டாரு அப்படின்னா, அப்போ அவருக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமல் ஒரு பெனிஃபிட் இருக்குது பாருங்கள். அந்த பெனிஃபிட்டை இன்னொரு நபருக்கு பிரித்து கொடுத்துருவாங்க. இப்போ இன்னொரு நபருக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்குது இல்லை, அந்த பெனிஃபிட்டு தான் 2% செய்கூலி சேதாரமாக அது தென்றல் ஃபவுண்டேஷனில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் இந்த சலுகை வந்து பொருந்தும். இது வந்து நகைக்கடையில் உங்களுக்கு எப்பயுமே 10%, 15%, எந்த நகைக்கடை போனாலுமே 10%, 15% குறைஞ்செல்லாம் எந்த நகையுமே வாங்க முடியாது. 6%, 7%லாம் ரொம்ப ரேர் தான், ரொம்ப ரேர். அதனால் இன்னொருத்தருடைய பெனிஃபிட்டை உங்களுக்கு அது தங்கம் தனியாக அப்படிங்கிறவங்களுக்கு தான் அது தெரியும். யார் யார் இந்த பணம், சில பேருக்கு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படும்ல, யார் யாருக்கு பணம் தேவை அப்படிங்கிறத சொன்ன உடனே அவங்களுக்கு பணத்தை கொடுத்துருவாங்க. கொஞ்சம் அர்ஜென்ட்டு எமர்ஜென்சின்னு சில பேர் கேட்பாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் உதவியாக செய்வாங்க அது மாதிரி. அப்போ அதை நகையாக விற்று கொடுக்கும் பொழுது அது 2% அவங்களுக்கு வந்து செய்கூலி சேதாரம் வாங்கிட்டு அவங்களுடைய முழு பெனிஃபிட்டை அப்படியே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்போ 2%னா வந்து திடீர்னு நகையை செஞ்சு 2% கொடுக்குறாங்க அப்படி இல்லை, இன்னொருத்தருடைய ஸ்கீமும் உங்களுக்கு தர்றாங்க. நீங்கள் அதை அப்படி புரிஞ்சுக்கிறணும். ரொம்ப சிறப்பான ஒரு சலுகை இது 2%. நான் வந்து 2022, 23, 24லாம் குபேரோக பயிற்சிகள் நடத்தும் பொழுதெல்லாம் ஒரு ஒரு பயிற்சியும் சொல்லிகிட்டே இருந்தேன், தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, டபுள் ஆகும். இப்போது தங்கம் தனியாக அவர்கள்ட்ட என்னென்னா, தங்க ரேட்டு அதிகமாகிறதோட 8% எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கிடைக்கிது. அதாவது நகை இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா, ஓஜியா ஓல்டு கோல்டாக இன்வெஸ்ட் பண்ண ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு 11 மாதம் வெயிட் பண்ணீங்கன்னா 8% இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ 100 பவுனுக்கு 108 பவுன்னா 8 பவுன்னா 8 லட்ச ரூபா லாபமாச்சே.
இப்போ 100 பவுனுக்கு நீங்கள் காசு கொடுத்துட்டு 8 பவுன் வாங்கினீங்கன்னா 8 லட்ச ரூபா உங்களுக்கு லாபம் ஆச்சு. இது எங்கேயுமே எந்த நகை கடையிலையுமே உங்களுக்கு இப்படி ஒரு லாபம் கிடைக்காது. பல இடங்களில் ஓல்டு கோல்டு இருக்குது. இன்றைக்கி கொடுத்துட்டு 11 மாதம் கழிச்சு செய்கூலி சேதாரம் இல்லாமல் நீங்கள் நகை வாங்கிக்கலாம், GST கொடுத்து வாங்கிக்கலாம். ஆனால் 8% எக்ஸ்ட்ராங்கிறது எங்கேயுமே கிடையாது. அதனால் தங்கம் தன்யா அவர்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், சலுகையை பயன்படுத்துங்க. இந்த 2% நகைங்கிறது இப்போ தேவைகள், திருமணங்கள் வச்சுருந்தீங்க, ஒரு இப்போ நகையெல்லாம் தேவைன்னு வச்சுக்கோங்களேன், 2% வாங்குங்க. அப்படியும் ஸ்கீம் இருக்குது. 2% இப்போ அக்டோபரில் வாங்கிக்கலாம். இப்போ செப்டம்பர் இது, நீங்கள் உடனே பதிவு பண்ணிடுங்க. இன்னைய ரேட்டுக்கு லாக் பண்ணுங்கள் தங்கத்தை. இன்னைய ரேட்டுக்கு நீங்கள் அக்டோபர் மாதம் வாங்கிக்கலாம். ஒரே மாதத்தில் தங்கத்தை வாங்கிக்கலாம். ரொம்ப சிறப்பான ஒரு தகவல் உங்களுக்கு இது. சில பேர்ட்டெல்லாம் சொன்னேன், 2022லேயே சொன்னேன், நகையெல்லாம் வீட்டில் பயன்படுத்தாத நகைகள் இருந்துச்சுன்னா கொண்டு போய் அடகு வைங்க. அடகு வச்சுட்டு அடகு வச்ச காசை கொண்டு வாங்க, நகையை வாங்கி வச்சுக்கோங்க. இந்த 2% செய்கூலி சேதாரத்தில் நீங்கள் அதிகமாக செய்கூலி சேதாரம் கொடுத்து வாங்கினீங்கன்னா நகை வாங்கி சேகரிக்கிறது ரொம்ப அது பயனில்லாமல் போயிடும். இப்போ 5 பவுனில் ஒரு சங்கிலி போட்டிருக்கீங்க, ஒரு 3 பவுனில் மோதிரம் இருக்குது, ஒரு 2 பவுனில் ஒரு தோடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2-3 மோதிரம் 3 பவுனில் வச்சுருக்கிறீங்க, தோடு வச்சுருக்கிறீங்க, ஒரு 10 பவுனு கையில் இருக்குது அப்படின்னா அந்த 10 பவுனை கொண்டு அடகு வைக்கிறது. ஒரு 5 அந்த அடகு வச்ச காசை எடுத்து இந்த 2% செய்கூலி சேதாரத்தில் ஒரு 5 பவுன் நகையை வாங்கிடுறது. நீங்கள் 10 பவுன் வச்சிங்கன்னா 7 பவுன் வரைக்கும் வாங்கலாம். 10 பவுனை அடகு வச்சுட்டு ஒரு 5 பவுன் சங்கிலியை வாங்கி திரும்ப கழுத்தில் புதுசாக போட்டுக்கோங்க. பழைய செயினை அடகு வச்சுருங்க, புது செயினை கழுத்தில் போட்டுக்கோங்க. புது செயினை கழுத்தில் போட்டுக்க போகிறோம். மோதிரம் 3 மோதிரத்துக்கு ஒரு மோதிரம், 2 தோட்டுக்கு ஒரு தோடை வாங்கி வச்சுக்கலாம். வச்சுட்டு பயன்படுத்துங்க. இப்போ நகை அடகு வச்சுட்டிங்கல்ல, சம்பாரித்து திருப்புங்க. சரி, சம்பாரித்து திருப்ப முடியலையா, சரி அது அப்படியே அந்த நகை அங்கே இருக்கட்டும். நீங்கள் புதுசாக புது நகை வாங்கிட்டீங்களா, கழுத்தில் போட்டுக்கோங்க. 11 மாதம் 12 மாதம் கழிச்சு இப்போ நீங்கள் புதுசாக வாங்கினீங்கல்ல, அந்த நகையை விற்றுருங்க, லாபம் வருமில்ல. அந்த நகையை விற்றீங்கன்னா லாபம் வரும் பாருங்க. அந்த லாபத்தை வச்சுக்கோங்க. அந்த லாபத்தில் கொஞ்சம் வட்டியாக வந்திருக்கும், வட்டியை கட்டுங்க, அசலையும் கட்டிடுங்க, நகையை திருப்பிட்டு வந்துடுங்க, நகையை போட்டுக்கோங்க. இப்போ வச்ச நகை திரும்ப வந்துருச்சு. நகையை வச்சுட்டு நகை வாங்கியும் கழுத்தில் போட்டுக்கிறோம், இந்த நகையை விற்றுட்டு திரும்ப அதே நகையை திருப்பி கழுத்தில் போட்டுக்கிறோம். கூடுதலாக கையில் காசு நமக்கு வந்துருச்சு. எப்படி பாருங்க, ஒரு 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 கேம் மாதிரி நீங்கள் விளையாடலாம். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங். இது 2% செய்கூலி சேதாரத்தில் இருக்கிறதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளான ஒரு இது.
இப்போ இது நகை உடனே அனுபவிக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த 2% ஸ்கீமில் நீங்கள் நகை வாங்கிக்கலாம். சில பேருக்கு வந்து நகை வேண்டியதில்லைன்னு நினைப்பீங்க. அப்போ நகையை அடகு வச்சுட்டு அந்த காசை கொண்டு வந்து அப்படியே ஓஜியாக இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. 11 மாதத்துக்கு அப்படியே இருக்கட்டும். 11 மாதம் கழித்து உங்களுக்கு நகை வரும்ல, 8% இன்க்ரீஸாகவும் வரும்ல, அப்படியே அந்த நகையை விற்றுருங்க. அந்த நகையை விற்றுட்டு இந்த 8% எக்ஸ்ட்ரா வருது பாருங்கள், அந்த 8% எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் வட்டியை கட்டிடலாம். விற்ற நகையை வச்சு நீங்கள் நல்லா தாராளமாக நகையை திருப்பி கொண்டு வந்துட்டு மிச்சம் உங்களுக்கு கையில் காசு நிறையா இருக்கும். நீங்கள் 11 மாதம் வெயிட் பண்ணி விற்கிறனாலும் விற்கலாம். நீங்கள் உடனே நகையை வாங்கி கழுத்தில் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் 11 மாதம் கழிச்சு அனுபவிச்சுட்டு விற்கிறனாலும் விற்கலாம். அனுபவம் பண்ணி விற்கும்போது 8% எக்ஸ்ட்ரா நகை கிடைக்காது, அவ்வளோதானே தவிர நகை நீங்கள் அங்கேயே வச்சுருந்தீங்க, அனுபவம் இல்லை, கடைக்கே கொடுத்துட்டீங்க அப்படின்னா 11 மாதம் கழிச்சு 8% எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம். இருக்கிற நகை பயன்படுத்தின நகையை போக பயன்படுத்தாத தங்கம் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் ரொட்டேஷன் பண்ணலாம். நிறைய பேர் கோல்டு காயினெல்லாம் லாக்கரில் கொண்டு போய் வச்சுருக்கீங்க. நீங்கள் 100 பவுனும் உங்கள் வீட்டில் 10 வருஷம் வச்சுருந்தாலும் அது 100 பவுனாக தான் இருக்கும். அந்த 100 பவுனை தங்கம் தனியாட்ட கொடுத்தீங்கன்னா 10 வருஷத்தில் அது டபுள் ஆயிரும். 8% கணக்கு போட்டு பாருங்கள், 9 வருஷத்துக்குள்ளேயே அது டபுள் ஆயிரும். 100 பவுன் 200 பவுன் ஆயிரும், டபுள் ஆயிரும். இப்போ நீங்கள் 100 பவுனை 10 வருஷமாக லாக்கரில் வச்சுருக்கீங்க அப்படின்னா, இப்போ 5 பவுனு சங்கிலி வீட்டுக்குள்ளே வச்சுருக்கீங்க, பீரோல்லே இருக்குது, 4 வருஷமாக இருக்குது, 5 பவுனும் 5 பவுனாகவே தான் இருக்கும், அப்படியே தான் இருக்கும். இதே இப்போ நீங்கள் வந்து தங்கம் தனியா அவர்கள்ட்ட கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது பெருகிக்கிட்டே இருக்கும். 150 ஆண்டுகள் பாரம்பரியம் மிகுந்த கடை, நேற்று இன்னைக்கு இல்லை. உலக நாடுகள் முழுக்க 150 வருஷமாக, 150 வருஷமாக, 150 கடை, 150 வருஷமாக பாரம்பரியம் மிகுந்த கடை. ஆரம்பித்து ஓராண்டு ரெண்டாண்டு இல்லை. தங்கம் தன்யா அவர்கள் இந்த சலுகைகளை உங்களுக்கு உருவாக்கி தர்றாங்க. அவங்கக்கிட்ட நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அந்த கஸ்டமர்ஸ் வந்து இன்னும் இன்னும் பலனடையணும் அப்படின்னு அவங்க நினச்சி அவங்களோட கைராசி அவங்கக்கிட்ட தங்கம் வாங்குறவங்க நிறைய பேர் பெருகிறாங்க. குபேர யோக பயிற்சிக்கு வரக்கூடியவங்க அதிக செய்கூலி சேதாரம் கொடுத்து நகை வாங்க வேண்டியது இல்லை. 20% 25% நீங்கள் அப்படி நகை வாங்கணும். கொஞ்சம் பொறுமையாக இருந்து நகை வாங்குனீங்க அப்படின்னா ஸ்கீமில் வாங்கிக்கலாம். ஈஸியாக உங்களுக்கு அருமையாக நகை கிடைக்கும். நீங்கள் எப்போ தங்கம் வாங்கணும்னாலும் தங்கம் தனியாக அவர்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எனி டிசைன், எந்த டிசைன் உங்களுக்கு வேணும், Kerala China, Dubai China, Malaysia டிசைனா, ஒரு ட்ரெடிஷ்னல் நகை வேணுமா, மாங்காய் மாலை, பதக்கம் சங்கிலி, காசு மாலை வேணுமா, தோடு வேணுமா, என்ன வேணும் உங்களுக்கு?
தங்கத்தில் என்ன வேணும்னாலும் நீங்கள் வாங்கலாம். நீங்கள் ஃபோட்டோஸ் அனுப்புனீங்க அப்படின்னா அப்படியே உங்களுக்கு செய்து கொடுத்துருவாங்க. அரசர்கள் காலத்தில் பயன்படுத்தின நகையும் நல்ல ஃபினிஷிங்கில் செய்து கொடுப்பாங்க. டிசைன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்கள். தென்னம்பாலை செயின் வேணுமா, முறுக்கு செயின் வேணுமா, நைஸ் வேணுமா? இப்போல்லாம் வெயிட்லெஸ்ஸாக நிறையா பண்ணுறாங்க. லோ வெயிட்டில் இப்போ தங்கம் விலை அதிகமானோன்னா 4 கிராம்லலாம் செயின் பண்ணிலாம் போடுறாங்க. நெக்லஸ் 1.5 பவுனு, 1 பவுனு இதெல்லாம் நெக்லஸ் வந்துருச்சு இப்போது. அந்த மாதிரி லோ வெயிட்டில் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? எப்படி வாங்க நினைக்கிறீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? தங்கம் தன்யா அவர்கள் நம்பர் கொடுத்துருக்கேன், ஃபோன் பண்ணுங்க, பேசுங்க. தங்கம் வேணும், தங்கம் வாங்கணுங்கிற நோக்கம் இருக்கிறவங்க மட்டும் பேசுங்க. சும்மா பேச வேண்டாம். சும்மா பேசுறதுக்கு டைம் இல்லை. வேணுங்கிறவங்க மட்டும் பேசுங்க. சலுகைகளை பயன்படுத்திக்கங்க.